வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரச்சனை பற்றி மேனேஜர் திவ்யா கிட்ட VJParvathy வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு திவ்யா வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம நோஸ் கட் பதில் கொடுத்துருப்பாங்க. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக லைக் பார்வதிக்கு யாரு கூடயும் ஆகாது அப்படின்றதுக்கு இது ஒரு சாம்பிளாகவே எடுத்துக்கலாம். ஸோ இப்போ புதுசாக வந்து பிரஜன் கூடயும் அவங்களுக்கு வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்க வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, அதில் பிரஜனுக்கு ஸ்பேஸ் கொடுக்கலன்ற மாதிரி பிரஜன் வந்து கேட்பார். அதுக்கு இவங்க சாரி கேட்டிருப்பாங்க. பட் ஸ்டில் ஒரு கிரட்ஜை வச்சுக்கிட்டு இவங்க பார்த்திங்க அப்படின்னா VJParvathy like நான் எது சொன்னாலும் செய்ய மாட்டேன்றாரு என்னோட மேனேஜர் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து ஆக்சுவல் மேனேஜர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஸோ வெஷல் வாஷிங் மேனேஜர் வந்து பிரஜன். ஸோ அவர் வந்து நான் ஏதாவது சொன்னேன் அப்படின்னா அவர் வந்து எடுத்துக்க மாட்டேன்றாரு, என்னை இக்னோர் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு மேனேஜர், அதாவது எல்லாத்துக்கும் மேனேஜர் வந்து திவ்யா. ஸோ திவ்யா கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை சொன்னதுக்கப்புறம் திவ்யா வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக பேசுங்க, பொறுமையாக பேசுங்க அப்படின்றவாங்க. VJParvathy பொறுமையாக எப்படி பேச முடியும்? ஆனால் இந்த டாஸ்கில் பேசுகிறாங்க, குசு குசு குசுன்னு எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட் பிரியங்கா வந்து உட்காந்துட்ருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளுக்கு மைனஸ் தான். அதனால் பொறுமையாக பேசுங்க. நான் வந்து உங்களுக்கு இப்போ இதை பற்றி பேச வேணாம், நம்ம இதை டாஸ்க் விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். பட் இப்போ அதை பற்றி பேச தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க விஜய் பார்வதியை. விஜய் பார்வதிக்கு வந்து ஏதாவது பண்ணணுமே அப்படின்ற மாதிரி ஒரு புல் இருந்துகிட்டே இருக்குது அவங்களுக்குள்ள. லைக் ஏதாவது பண்ணணும், ஏதாவது ஒரு பண்ணணுன்ற ஒரு புஷ் இருந்துக்கிட்டே இருக்குது அவங்கக்கிட்ட. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து திவ்யா கிட்ட சொன்னதும் ஓகே திவ்யா ஏதாவது மேனேஜரை கூப்பிட்டு பேசுவாங்க, வெஷல் வாஷிங் மேனேஜரை கூப்பிட்டு பேசுவாங்க அப்படின்ற மாதிரி இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் திவ்யா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்ககிட்டலாம் எதுவும் பேச தேவையில்லை இப்போதைக்கு. ஏன்னா இப்போ அது வந்து டிஸ்கஷன் வந்துச்சு அப்படின்னா 3 பேர் சேர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் லைக் ஸ்கோர் கிடைக்காம, which means star வந்து கொடுக்கன்னு சொல்லியிருந்தாங்களா, அதுக்கு ஏதாவது அஃபெக்ட் ஆகுமோ அப்படின்ற மாதிரி ஒரு கால்குலேஷனில் சரி அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி திவ்யாவும் வந்து பார்த்திங்க, சாரி VJParvathy வந்து பார்த்திங்கன்னா கம்முன்னு ஆகிடுவாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் டாஸ்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அமைதியாக சங்கீத ஸ்வரங்கள் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ நாளைக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது கண்டஸ்டன்ஸாக இருக்கட்டும், வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸாக இருக்கட்டும், உள்ளே வந்து கெஸ்ட்டாக இருக்கட்டும், ஏதாவது கொடுக்குறாங்களா கண்டென்ட் அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.